புதுச்சேரி சென்னை இடையே பத்தொன்பது பேர் பயணிக்கும் வகையில் புதிய சிறிய விமான சேவை வரும் அக்டோபரில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஏர்சஃபா என்ற விமான நிறுவனம் தொடங்க இருக்கிறது. ஒரு நாளில் ஐந்து முறை சென்னை புதுச்சேரி இடையே விமானம் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விமான கட்டணமாக ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் குறைவாக வசூலிக்கவும் அந்நிறுவனம் முடிவு செய்திருக்கிறது. இதனிடையே புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத், பெங்களூருக்கு ஜூலை முதல் இயக்கப்பட இருந்த இண்டிகோ விமானங்களின் சேவை நிர்வாக காரணங்களுக்காக அக்டோபர் மாதத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் புதுச்சேரியிலிருந்து திருப்பதி அல்லது கொச்சிக்கு இயக்கப்பட இருந்த விமான சேவையும் அக்டோபர் மாதத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
நாமக்கல் மண்டலத்தில் கோழி முட்டை விலை கடந்த மூன்று நாட்களில் அறுபது பைசா குறைந்துள்ளது. தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு தினசரி பண்ணைகளில் ரொக்க விற்பனைக்கு முட்டை விலையை அறிவித்து வருகிறது. கடந்த இரண்டு வாரமாக முட்டை ஒன்றுக்கு ஒரு ரூபாய் அறுபது காசுகள் உயர்ந்ததால் பண்ணையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் தற்போது முட்டை விலை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. குறிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி முட்டை விலை இருபது பைசா குறைக்கப்பட்டு ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கு விற்கப்பட்டது. இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் இருபது பைசா குறைக்கப்பட்டு ஐந்து ரூபாய் நாற்பது காசுகளுக்கு விற்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று நாமக்கல் மண்டல தலைவர் சிங்கராஜ் தலைமையில் நடைபெற்ற என்இசிசி கூட்டத்தில் முட்டை விலை மேலும் இருபது பைசா குறைக்கப்பட்டு ஒரு முட்டையின் பண்ணை கொள்முதல் விலை ஐந்து ரூபாய் இருபது காசுகளாக நிர்ணயிக்கப்பட்டது. முட்டை விலை தற்போது சரிந்து வந்தாலும் இன்னும் பத்து நாட்களில் முட்டை விலை உயரும் என பண்ணையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.